ஆரம்பிக்கலாங்களா?
எல்லாம் போடக்கூடாதியா?
ஏ போதும்டா, போடா. 2 ஸ்பூன் உப்பு போதும்.
ஐயோ யாயா நீ
ஆ, உப்பு போட்டாச்சு. அடுத்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் எவ்வளோ?
ஒரு ஸ்பூன் போடு.
ஒரு ஸ்பூன் போதும்ல?
போடியா, நான் பேசிக்கிறேன்யா.
ஆ ஓகே, மஞ்சத்தூள் போட்டாச்சு.
நம்ம தான் ஏன் சாப்பிட போகிறோம், போடியா. எப்படி இருந்தா என்னையா,
அடுத்து மல்லித்தூள் கொஞ்சமாக.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணலாம். யோ நீ அள்ளி போடியா.
கொஞ்சோண்டு போட்டேன்.
விடு விடு, போதும் பாய், பார்த்து நான் விடு.
ஆ போட்டாச்சு. அரை ஸ்பூன் போட்டாச்சு. அரை ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள்
போடு போடு, ஒரு ஸ்பூனை போடு.
மிளகாத்தூள் கம்மியாக இருக்கும்.
ஏன் நீ கம்மியாக தான் சாப்பிடுவியா?
ஒரு ஸ்பூனா?
இப்போ வேற ஹீட்டுன்றான் வேற.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி? நீ சாவும்ல செத்த பையல.
நெக்ஸ்ட்டு
போதும் போதும் பாய், போதும் பாய். மிளகாத்தூள் அள்ளி போடுற பெசாட்டுக்கிறியா? 10 ரூபா பாக்கெட்டு, நீ அரை பாக்கெட்டை ஊற்று, கரெக்டாக இருக்கும்.
5 ரூபா பாக்கெட்டு.
5 ரூபா பாக்கெட்டா? கொத்தியா எல்லாத்தையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைக்க சொன்னால் இவர் அவங்க ஆள் கூட பேசிகிட்டு இருக்காரு.
எல்லாத்தையுமே வா.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
வீட்டில் இருக்குது.
ஏ நீ ஊற்றியா, நான் சொல்கிறேன் பாரியா அளவு. என்னடா உங்கள் அப்பா ஃபோன் அடிக்கிறாரு.
ஊற்றுடா.
ஊற்று ஊற்று ஊற்றியா, நான் பேசிக்கிறேன் ஊற்றியா.
ஊற்றியாச்சு.
Okay okay. என் ஃபோன் என் பாக்கெட்டில் இருக்கு.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன்.
முட்டை
2 ஸ்பூனா?
நீ பேசிட்டியாடா? கட் பண்ணிட்டு கூட தரேன்டா.
முட்டை
லாக்கு தான் எடுக்க முடியாது, என் மூஞ்சிக்கு நேரம் வை.
முட்டையுமா?
ஆஹா வரல, அந்த இது வரல, வீடியோ எடுக்கிற மாதிரி.
ஓகே, இந்த இதை நான் பிசைஞ்சிக்கிறேன்.
ஆ வந்துச்சு வந்துச்சா?
ஆரஞ்சு கலரில் இருக்குது.
இவனை நம்ம ஏதாச்சும் சமைக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டு வந்தால் இங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் இவனை என்ன பண்ணலாம். இவனுக்கு நம்ம சிக்கன் தரலாமா சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், சிக்கன் தரலாமா இவனுக்கு? பண்ண போகிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு.
ஓகே, முட்டையை உடச்சாச்சு, ஊற்றியாச்சுட்டேன்.
நல்லா பண்ணு நீ இப்போ சடுக்கு இருப்ப. மிளகாத்தூள்லாம் இன்னும் போடணும். எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, நம்ம சமையல் என்ன காரணமானாலும் இவரும் இவங்களோட ஆளும் தான் காரணம். பார்த்துக்கோங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
போகிறோம் இப்போ.
ஓகே,
கரண்டி எடுக்காம. ஓகே பாய். சிக்கன் செஞ்சாச்சு. நம்ம அண்ணன் நமக்காண்டி சமைச்சு தராரு இவ்வளோ கஷ்டப்பட்டு. இங்கே ஒருத்தனை பாருங்களேன் என்ன பண்ணிட்டு இருக்கானு, உக்காந்துக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கான். இவன் என்ன தான் பண்ணுறான்னு தெரில. வெங்காயமும் நறுக்க மாட்றான், ஒன்றும் பண்ண மாட்றான்.
நீ தான்டா நான் வெங்காயம் நறுக்கல எடுத்து வச்சிருக்க.
இங்கே பாருங்க இப்போ எப்படி சிக்கன் செம்மையாக இருக்கு. ஆன் பண்ணிட்டியா? சாப்பிடலாமா? ஒரு வெங்காயம் புதினா வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். செம்மையாக இருக்கு. எப்படி?
ஜூஸியாக இருக்கு.
ஓகே பாய். போதுங்க, பாய் சொல்லுங்க, கட் பண்ணிடலாம்.
சாப்பிடுங்க. இது மாதிரி வீட்டில் ஃப்ரீயாக இருந்தா கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
ஓகே பாய் பாய்.
போர் அடிச்சா.
போங்கடா, ஆஃப் பண்ணி விட்றா.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, அதனால் டைம் பாஸுக்கு இதை செஞ்சோம், சாப்பிட்டோம், நல்லா இருக்கு.
அது எப்படி ஜூம் ஆகும்னு எனக்கு தான் தெரியும். எங்கேயோ ஜூம் ஆகிட்டு.